Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவாப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவாப்பம். கர்த்தர் தரும் ஜீவாப்பம் ஒன்று நாளாகமம் நான்கு பத்து. உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று யாபேஸ் கர்த்தரிடம் வேண்டிக் கொண்ட அந்த ஜெபத்தை நாமும் சொல்ல அழைக்கப்படுகின்றோம். ஒருவேளை நாம் கர்த்தரை நோக்கி தீங்கு அணுகாதபடி என்னை பாதுகாத்தருளும் என்று சாதாரணமாக ஜெபிப்பதை காட்டிலும் இந்த நாளிலே கர்த்தருடைய கரம் நம் கூட இருப்பதை உணர்ந்து நீர் என்னை பாதுகாத்தருளும் என்று வேண்டிக் கொள்வோமாக. அப்பொழுது கர்த்தர் நம்மை எல்லா தீமைக்கும் விலக்கி காத்துக்கொள்வார். எனக்கு பிரியமானவர்களே, யாபேசின் ஜெபத்தை கர்த்தர் ஏற்றுக்கொண்டு அதன்படி அவனை ஆசீர்வதித்தார் என்று பார்க்கின்றோம். ஆம், இந்த நாளிலும் ஒவ்வொரு முறையும் கர்த்தரை நோக்கி நாம் பார்க்கின்ற பொழுது, ஜெபிக்கின்ற பொழுது இப்படிப்பட்ட விசுவாசமான அறிக்கைகளை செய்து கர்த்தரிடம் நாம் ஜெபிப்போமாக. ஆம், கர்த்தருடைய கரம் நம் கூட இருக்கும் பொழுது எல்லா தீங்கு நின்றும் அவர் நம்மை விலக்கி காப்பார். நம்மை துக்கப்படுத்தாதபடிக்கு அவர் நம்மை ஆற்றி தேற்றுவார். ஒருவேளை உலக காரியங்கள் நம்மை தீமையினாலே சூழ்ந்து கொண்டு துக்கப்படுத்தினாலும் அதை பற்றி கவலைப்படாமல் கர்த்தர் கரம் என் கூட இருக்கிறது, எனவே நான் இதை வெற்றி மேற்கொள்வேன் என்று இந்த நாளிலே விசுவாச அறிக்கையை சொல்ல கடவோம். அப்படியாக நம் வாழ்க்கையை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி கர்த்தாவே. உமது கரம் எங்கள் கூடவே இருந்து எங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு எல்லா தீமையினின்றும் விலக்கி காத்து கொள்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் கூட கர்த்தாவே, இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், இருதயத்தின் வாஞ்சைகள் அனைத்தையும் உம்மிடம் சொல்ல வந்திருக்கும் உமது அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. உமது கரம் கூட இருந்து தீங்கு நின்று விலக்கி காத்தருள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களையும் உடல், பொருள், ஆவி, ஆத்துமா, சரீரம் யாவற்றையும் நீர் பாதுகாத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.